அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்ரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரேய மகாமுனிகி தஸ்மரண மாத்திரேன சர்வ பாபிகி பிரமுட்சேதே. அஞ்சனாகர்ப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசி அனுமந்தம் உபாஸ்மகே. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வாகா. அபவிக்னா அவிநாசின் தேவரக்ஷிதா சித்தியோக சுகதி. அன்பர்களுக்கு என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். இந்த பதிவில் 19 வருஷம் சனி. இப்போது 19 வருஷ சனியில் வந்து பார்த்திங்கன்னா யாருக்கு எந்த விதமான மாற்றங்கள் நடக்கும்? எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கோடி மக்களுக்கும் ஒரே சனி தான். ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி பலன்கள் வந்து நடந்துக்கிட்டு இருக்கும். ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரியான பலன்கள் வந்து லேட் ஆகும். சில பேருக்கு சீக்கிரமாக முடியும், சில பேருக்கு லேட் ஆகும், சில பேருக்கு ஒன்றுமே நடக்காமல் இருக்கும், சில பேர் அடித்து துவைச்சி எடுக்கும். அப்போ 19 வருஷ சனி யாருக்கு நல்லது பண்ணுவார் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. சனியானவர் முதல்ல எந்த லக்னத்துக்கு வந்து கெட்டவருங்கிறது தெரிஞ்சுக்கணும். கெட்டவருங்கிறத விட என்ன அப்படின்னா நிறைய பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டு இருப்பார். அப்போ அந்த மாதிரியான நபர்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ சனி தசை போயிட்டு இருந்தது அப்படின்னா, அது மட்டும் இல்லாமல் சனியானவர் உங்களுக்கு வந்து பாவத்தில், அதாவது 3, 6, 8, 12 இருந்தாலோ, இல்லை அப்படின்னா சனியானவர் வந்து பகை வீட்டில் இருந்தாலோ, இதெல்லாம் என்ன செய்யும் அப்படின்னா சனியால் நிறைய கஷ்டங்களை உங்களை பிச்சு பிடுங்கி எடுத்துருவார். அந்த மாதிரி ஒரு கஷ்டத்தில் போயிட்டுருக்கும். அப்படி பார்க்கும்போது மேஷ லக்னத்துக்கு பார்க்கும்பொழுது மேஷ லக்னத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சனி மாரகாதிபதி, அடுத்தது கடக லக்னத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சனி மாரகாதிபதி, அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சிம்ம லக்னத்துக்கு வந்து சனி மாரகாதிபதியாக வருவார். அதற்கு அடுத்ததாக அடுத்து பார்த்திங்கன்னா மீன லக்னத்துக்கு சனி மாரகாதிபதியாக வருவார். எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ உங்களுக்கு எந்த லக்னம் போயிட்டு இருக்கிறதுங்கிறது அப்புறம், ஆனால் நீங்கள் பிறந்த லக்னத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சனியானவர் உங்களுக்கு வந்து நான் மேஷம், கடகம், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சிம்மம், மீனம், இந்த 4 ராசிக்காரர்களுமே சனி கிட்ட இருந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். சனியை போய் ஆக்டிவேட் பண்ணக்கூடாது. எப்பயுமே போய் இவங்க சனி கோவிலுக்கு போகக்கூடாது. சனி கோயிலுக்கு போகிறது, சனி கோயிலுக்கு போய் தீபம் போடுறது, இதெல்லாம் செய்யவே கூடாது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் தான் உங்களுக்கு மாரகாதியாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அவரையே நீங்கள் போய் திரும்பி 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 நீங்கள் போய் வழிபடுறதும், நீங்கள் பரிகாரங்கள் செய்கிறதும், நீங்கள் பூஜை செஞ்சுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் போய் டெஸ்ட் பண்ணி நீங்கள் பார்க்கலாம். நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு உருவாக்கிட்டே இருக்கும். ஏன்னா மேஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிபதி செவ்வாய். அப்போ செவ்வாயும் அதுக்கு மாரகாதிபதி சனியும் இருக்கும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா நிறைய செஞ்சுக்கிட்டே வருவாங்க. நிறைய உள்ளோடு ஓவராக இருந்துகிட்டே இருக்கும். அப்போ மேஷத்துக்கு அதிபதி செவ்வாய் அப்படின்னா ஏதோ ஒரு வகையில் இவங்களுக்கு வந்து சூரியன் இங்கே தான் உச்சமாகிறார். அப்போ ஏதாவது ஒரு வகையில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்ஸ் ஒரு பக்கம் இருக்கும், வேகமும் இருக்கும், சீக்கிரமாக முடிச்சிடணுங்கிற ஒரு ஆதங்கம் இருக்கும். அதே சமயத்தில் கோபமும் இருக்குது. அது என்ன பண்ணும், இந்த இடத்துல சனி மாரகாதிபதியாக இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா எல்லாமே இவங்க பண்ணிடுவாங்க. ஆனால் வாழ்க்கையில் இவங்க செட்டில் ஆகிறதுங்கிறது ரொம்ப லேட்டாக போயிட்டே இருக்கும். ஏதோ ஒரு வகையில் வந்து கீழே இழுத்துக்கிட்டே இருக்கும். எவ்வளோ வேகமாக போகிறாங்களோ அந்த அளவுக்கு பின்னாடி மாரகாதிபதியாக பின்னாடி இழுத்துக்கிட்டு இருப்பார். அப்போ மேஷலக்னக்காரர்களுக்கும் சனி பகவானுடைய நிலை நல்ல நிலையில் இருந்தால் மட்டும்தான் யோகம். சும்மா வந்து சனி பயிற்சி உங்களுக்கு வந்து நல்லது நடக்கும், 19 வருஷம் மேஷத்துக்கு அப்படி இருக்கும் இப்படி இருக்கும் அப்படிங்கிற அந்த இதெல்லாம் தயவுசெய்து நீங்கள் எடுக்க நம்பவே நம்பாதீங்க. காரணம் என்ன அப்படின்னா உங்களுடைய சுயஜாதகத்தில் மேஷ லக்னத்துக்கு சனி பகவான் பாதகாதிபதி அப்படின்னா அந்த பாதகாதிபதி உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்கார், நல்லா இருக்கிறாரா, கெட்டு போயிருக்கிறாரா, தடுக்கிறவரா, முடக்கிறவரான்னு தெரிஞ்சால் தான் அந்த சனியானவர் உங்களுக்கு என்ன பண்ணுவாருங்கிறதே தெரியும். இது நிறைய பேருக்கு தெரியறதே கிடையாது. சும்மா சனி பயிற்சியில் அது நடக்கும், சனி பயிற்சியில் இப்படி நடக்கும் அப்படின்னு இருந்தால் வெறும் கேட்டுக்கிட்டே போகலாமே தவிர ரிசல்ட் ஒன்றும் வராது. அதுக்கு அடுத்ததாக எடுத்தீங்க அப்படின்னா கடக லக்னம். இந்த கடக லக்னத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன். அப்போது அதே இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடக லக்னத்துக்கு மாரகாதிபதி சனி. அப்போ சனி வராரு. அப்போ சனி சந்திரன் சேர்ந்துச்சு அப்படின்னாவே இது என்ன ஆகும் அப்படின்னா குழப்பங்கள். சந்திரன் உச்சமாகங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சந்திரனாகப்பட்டவன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டால் சந்திரங்கிறது ஒளி, சனிங்கிறது இருள். அப்போ இது ரெண்டும் சேரும்பொழுது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏதாவது ஒரு குழப்பங்கள், அதீத குழப்பத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஒரு டெசிஷன் எடுக்க விடாது, டக்கு டக்குன்னு செய்ய விடாது, ரொம்ப லேட்டாக போய்கிட்டு இருக்கும் விஷயம், தடைகள் போயிட்டு இருக்கும், தாமதங்கள் போய்கிட்டே இருக்கும். அப்போ இவங்க எந்த ஒரு விஷயத்தில் நிறைய கரெக்டாக இருக்கணும் அப்படின்னா உங்கள் மனம் கண்டிப்பாக பாதிக்காத அளவுக்கு. ஏன்னா இந்த இடத்துல சந்திரன் தான் அதிபதியாக வர்றாரு. அப்போ சனியோ சந்திரனோ பார்க்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா அந்த இடத்துல தோஷங்கள் உருவாக்குது. ஏன்னா சனிங்கிறது பாபம், சந்திரங்கிறது சுபம். அப்போ இது ரெண்டும் சேரும்பொழுது என்ன ஆகுது அப்படின்னா அந்த வீடை ஒரு தோஷ வீடை மாற்றும். இதுக்கு நிறைய உள்ள நிறைய அர்த்தங்கள். ஏன்னா சும்மா கடக லக்னத்தில் வந்து சும்மா சந்திரனுடைய சனி சேர்ந்துன்னா அது புனர்ப்பு தோஷம் அப்படின்ட்டு புனர்ப்பு தோஷம் வெறும் பேசிகிட்டு இருக்கக்கூடாது. அதுக்கு நிறைய காரணங்கள் உண்டு. புனர்ப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அர்த்தங்கள் உண்டு. எதனால் புணர்ப்பு வருது, அந்த புணர்ப்பு என்ன பண்ணுங்கிறதெல்லாம் பேசுறதுக்கு ஒரு நிறையா சாப்டர் உண்டு. பொதுவாக கடக லக்னக்காரர்கள் இந்த சனி அப்படிங்கிற அமைப்பில் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா இந்த அமைப்பு வந்து பொறுத்த வரைக்கும் சந்திரங்கிறது ஒளி, இங்கே சனிங்கிறது இருள் அப்படிங்கிறதுனால ஏதாவது ஒரு வகையில் வந்து பார்த்திங்கன்னா கடகங்கிறது சந்திரங்க அப்படிங்கிறதுனால அந்த உங்கள் மண்டையை போட்டு ஏதாவது ஒரு வகையில் அந்த குடைச்சல் கொடுக்கறதுக்கு அந்த யூனிவர்ஸ் ஏதாவது ஒன்று போட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கும். உங்களை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு, மைண்டை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும். உங்களை நிம்மதியாக இருக்க விடாது. முக்கியமாக அந்த பெண்கள் மூலியமாக, நீங்கள் கட்டிட்டு வந்த பெண்கள் மூலியமாக. ஏன்னா கடகத்துக்கு அடுத்து தனக்குடும்ப வாக்குஸ்தானங்கிறது சிம்மம். அப்போ ஏதோ ஒரு வகையில் வந்து பார்த்திங்கன்னா உங்களை கெடுக்கிறதுக்கு அந்த யூனிவர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சனியினுடைய கர்மத்தின் மூலயமா கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு அந்த மக்களோ, எதிர்பார்க்குற அளவுக்கு மனைவியோ அது உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்காது. ஏன்னா சனியை வந்து கொடுக்காது. ஏன்னா கலத்திரத்தில் வந்து கடகலக்னத்து கலத்திரமாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சனியோட வீட்டில் தான் போய் விழும். அப்போ மகரத்தோட வீட்டில் விழுது அப்படின்னா அப்போ இவ்வளோ கடகம் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல குரு உச்சம் அப்படிங்கிறதுனாலையும் செவ்வாய் அங்கே நீச்சம் அப்படிங்கிறதுனாலையும் அப்போ இந்த கடகம் வந்து எப்படிப்பட்ட அமைப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா பேசுவாங்க, நல்ல நாலேஜ் இருக்கும், நல்ல திறமை இருக்கும், எல்லாத்தையும் வழிநடத்தி போவாங்க, ஊரில் இருக்கிறதுக்கெல்லாம் வழிகாட்டுவாங்க. ஆனால் தன் குடும்பங்கிற விஷயத்தில் மட்டும் ஒன்றுமே இல்லாமல் போயிடும். அதாவது வெளியில் நல்ல மரியாதை இருக்கக்கூடிய நபர்களுக்கு வீட்டில் அந்த அளவுக்கு மரியாதை இருக்காது இந்த கடகத்துக்கு. காரணம் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் அதிபதியாக சிம்மம், அதிபதி சூரியன். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா சிம்மத்துக்கும் சனி மாரகாதிபதி, கடகத்துக்கும் சனி மாரகாதிபதி. அப்போ வரக்கூடிய ஆள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கட்டிட்டு வரக்கூடிய ஆளோ இல்லை இப்போ வெளியே பழகக்கூடிய பெண்கள் மூலியமாக கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். ஏதாவது ஒரு வகையில் உங்களை குடைச்சல் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அதை நீங்கள் சரி பண்ணிக்க வேண்டியது. ஸோ அப்போ கடக லக்னத்துக்கும் மேஷ லக்னத்துக்கும் சனி உங்களுக்கு நல்ல நிலையிலேருந்து தான் பிரச்சனை கிடையாது. கெட்ட நிலையில் வந்துட்டார் அப்படின்னா இதோட சேர்ந்து அது பூஸ்ட் ஆகும்போது என்ன ஆகும் அப்படின்னா நிறைய பிரச்சனைகளை வாரி கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதற்கு அடுத்ததாக நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா சிம்மம். இப்போ இந்த சிம்மத்துக்கு எடுத்திங்கன்னா அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா சூரியன். அப்போ சூரியன் அவருடைய பையன் தான் சனி. இரண்டு பேருக்குமே ஆகாது. சூரியனுங்கிறது ஒரு நட்சத்திரம், அது வெளிச்சம். அந்த வெளிச்சத்தில் வந்து சனி சேரும்போது சனிங்கிறது இருள் வீடு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா சூரிய குடும்பத்தில் வந்து பல கோடி கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து சனி இருப்பார். அப்போ சூரிய குடும்பத்தில் சனி இருக்குமான்னு கேட்டால் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் நட்சத்திர மண்டலத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த கிரக மண்டலத்தை பார்த்தீங்கன்னா சனி அங்கே இருக்காது, அது எங்கேயோ ரொம்ப தூரத்தில் இருக்கும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சூரியன்கிறது வெளிச்சம், அதுங்கிறது இருள். அப்போ வெளிச்சம் இருந்தால் இருள் இருக்காது, இருள் இருந்தால் வெளிச்சம் இருக்காதுங்கிற கதை தான். அப்போது இவர்கள் எல்லாம் சனி திசை வரும்பொழுது சூரியன் சனி, அப்போது சனி சூரியன் சேரும் பொழுதோ, சனி செவ்வாய் சேரும் பொழுதோ, இல்லை சூரியன் செவ்வாய் சேரும் பொழுதோ நிறைய காம்பினேஷன்லாம் உண்டு. இதெல்லாம் பார்த்து தான் நீங்கள் வந்து ஜாதகத்தை இணைக்கிறதும் தொழில் ஆரம்பிக்கிறது. மிக முக்கியமாக சிம்மராசிக்காரர்கள்லாம் வந்து தொழில் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரசாட்சின்னு பேர், அட்மின்னு பேர், இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு பேர். நிறைய வந்து தொழில் ஆரம்பிக்கிறதுக்கும் வழிகாட்டுறதுக்கும் அரசியல்வாதிகள் சம்மந்தப்பட்ட அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை டக்கு டக்கு டக்குன்னு பணத்தை போட வச்சிடணும். ஆனால் அது உங்களுக்கு ரிட்டர்ன் வருதா, அது நல்லபடியில் வருதா, நல்லபடியாக உங்ககிட்ட வந்து சேர்க்கிறதா அப்படிங்கிற இடத்துல வந்து சனியும் ஒரு இடத்துல ஒரு பங்காக வகிப்பார். அப்போ அவர் உங்களுடைய ஜாதகத்தில் சுய ஜாதகத்தில் சனி எப்படி இருப்பாருங்கிறது தெரிஞ்சாத்தானே நம்ம வந்து அடுத்தது நம்ம பேச முடியும். ஸோ சனியும் மிக முக்கியமான ஒரு கிரகமாக பார்க்கப்படுகிறது. ஸோ அதனால் சனி எங்கே இருக்குங்கிறது நீங்கள் செக் பண்ணிக்கணும் ஒன்று. அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா மீனம். மீனத்துக்கு அதிபதியாக வந்து பார்த்தீங்கன்னா குருவாக இருந்தாலுமே கூட இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சனி மாரகாதிபதியாக வரும்பொழுது சனியும் குருவும் வந்து பார்த்தீங்கன்னா நட்பாக எடுத்துக்கிடலாம். ஏதாவது குருவானவர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த இடத்தை சுத்தப்படுத்துவார். குரு எங்கே இருந்தாலுமே ஒரு நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு ஜாதகத்தில் குரு எங்கே இருந்தாலுமே அந்த வீட்டை சுத்தப்படுத்துறது தான் அவர் வேலை. அவர் மூணு விஷயத்தை தெளிவாக பண்ணுவார். ஒன்று இடத்த சுத்தம் பண்ணுவார், இன்னொன்று வழிகாட்டுவார், இன்னொன்று வழி நடத்துவார். இதுதான் குருவினுடைய வேலையை. நல்லா சும்மா எல்லாம் சொல்லுவாங்க குரு பயிற்சியில் அப்படி ஆயிரும் இப்படி ஆயிரும் அதாயிரும் இதாயிரும். நான் குரு திசை தான் போய்கிட்டு இருக்கேன். அதனால் குரு திசை எப்படி நடக்கும், குரு என்ன பண்ணுவாருங்கிறத அலசி ஆராய்ஞ்சிட்டு தான் நான் சொல்கிறேன். குருவானவர் நல்லது பண்ணுவாரா கெட்டது பண்ணுவாரா அப்படின்னு கேட்டால் இன்னொரு நல்லா ஒன்று புரிஞ்சுக்கோங்க. குருவானவர் யாருக்கும் நல்லது பண்ண மாட்டார். குருவானவர் முதல்ல அடித்து துவைப்பார், இருக்கக்கூடிய இடத்த சுத்தம் பண்ணுவார். அவருக்கு கரெக்டாக இருக்கணும், பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்னு பார்க்கக்கூடிய ஆள். அப்போ அந்த கர்மாவை ஃபஸ்ட்டு முதல்ல என்ன பண்ணுவார், குரு எங்கே உட்காந்து, குருனா யார், வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள். அப்போ பெரியவர்கள் மூலியமாக உங்களுக்கு வரவேண்டிய யோகங்கள் நல்லபடியாக வரணும் அப்படின்னா அப்பா அம்மாவை நீங்கள் நல்லா பார்த்துக்கணும். அப்பா அம்மாவை முதல்ல மதிக்க கற்றுக்கணும். அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை கரெக்டாக செய்யணுங்கிறது ஒன்று. அப்போ குருவினுடைய கர்மா கொஞ்சம் குறையும். ரெண்டு, அப்போ சனி உங்களுக்கு தொல்லை பண்ண மாட்டார். ஏன்னா சனி குரு நட்பு அப்படிங்கிறதுனால அங்கே தொல்லை பண்ண மாட்டார். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா சனிங்கிறது வயது முதியவர்கள் தான். அதே மாதிரி குருங்கிறது வயதுக்கு மூத்தவர்கள் தான். அப்போ ரெண்டு பேரையும் வந்து நீங்கள் மதிச்சா தான் சனி உங்களுக்கு தொல்லை பண்ண மாட்டார். அப்போ அப்பா அம்மாவை வந்து நீங்கள் வந்து நல்லா பார்த்துக்கமாங்க. அவங்க வந்து பாதகம் செஞ்ச நபராக இருந்தாலும் கூட அப்பா அம்மாவை பார்த்துக்கொள்வது மீனராசிக்காரர்களுடைய கடமை, முதல் விஷயம். இரண்டாவதாக வந்து பார்க்கும்போது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த குருவானவர் வந்து பார்த்தீங்கன்னா செய்யக்கூடிய வேலை என்ன அப்படின்னா யாருக்காக ஒருத்தருக்கு வந்து வாயை திறந்து நீ நல்லா இரு, அதை பண்ணு, இப்படி பண்ணு, அதை செய்து ஏதாவது ஒன்று புலம்பிக்கிட்டே இருப்பார். மீனராசத்தில் இருக்கிறவங்களாம் பாருங்கள், யாருக்காவது ஒருத்தருக்கு வழிகாட்டிகிட்டே இருப்பாங்க, எல்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
அதே மாதிரி தனுசுலையும் அப்படி தான். தனுசுல இருக்கக்கூடிய அதிபதி குரு தான். அப்போ தனுசுக்காரங்களாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர்களும் ஊருக்கெல்லாம் உபதேசம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, ஊருக்கெல்லாம் வழிகாட்டு இருப்பாங்க. தன்னை வளர்த்திக்க தெரியாது, தன் குடும்பம் வளர்த்திக்க தெரியாது. ஆனால் ஊருக்கெல்லாம் வந்து ஃபஸ்ட் கிளாஸாக வேலை செஞ்சு கொடுத்துட்டு இருப்பாங்க. அவரை போல வருமா, இவரை போல வருமா, தலை போல வருமா அப்படிங்கிற பாட்டெல்லாம் பாடுறவங்க தனுசு ராசிக்கு தான் ஒத்து வரும். மீனத்துக்கும் அதிபதி தான். அதிபதி குரு இல்லையா? அப்போ அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாத்துக்கும் நல்லது பண்ணி கொடுத்துட்டு இருப்பார். ஆனால் இவரை எப்படி வச்சுக்கணுங்கிறது அவருக்கு தெரியாது. அதுதான் குரு என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா தன் வீட்டை சுத்தப்படுத்துவார், கர்மாவை முதல்ல கிளன்சிங் பண்ணுவார், அதுக்கப்புறம் வழிகாட்டுவார், அதுக்கப்புறம் வழி நடத்துவார். அப்போ வழிகாட்டியா வழி நடத்துவரா இல்லை நீங்கள் அந்த வழியை அமைத்துக் கொள்பவராங்கிறது நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஸோ அதனால் இந்த மேஷம், கடகம், சிம்மம், மீனம் இந்த ராசியில் இருக்கக்கூடிய அத்தனை நபர்களுமே சனி காலகட்டத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நீங்களா தேடி போய் சனி வழிபாடு பண்ணுறது, திருநள்ளாறு போகிறது, அங்கே போய் நான் விளக்க போடுறேன், நான் எண்ணெயை போடுறேன், நான் வந்து தீப எண்ணெயை குளிக்கிறேன்னு பண்ணீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையை நீங்களே பர்சனலாக செக் பண்ணி பாருங்கள். போயிட்டு வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் உருவாகுதுன்னு பாருங்கள். அது உங்களுக்கு இருக்கிறத வந்து பூஸ்ட் பண்ணி கொடுத்து, ஏன்னா எங்கேயோ அவர் தான் உங்களுக்கு மாரகாதிபதி ஆச்சு, நீங்கள் அவரை போய் தொடும்போது என்ன ஆகும், சனி எங்கே இருக்குதோ அதை ஆக்டிவேட் பண்ணி விட்டுரும். ஸோ அதனால் நல்லா புரிஞ்சுக்கிங்க. யார் உங்களுக்கு யோகாதிபதிகளோ அந்த யோகாதிபதிகளை பிடிக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த பிரச்சனைகளை மெல்ல நிவர்த்தி ஆகும். ஸோ இதெல்லாம் அடுத்தடுத்து நம்ம தெளிவாக பேசலாம். ஸோ உங்களுக்கு டீட்டெயிலாக கன்சல்டேஷன் வேணும்னா கீழ்கண்ட நம்பர் கான்டாக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நற்பவி நற்பவி நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமः.